வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ட்ரிப்போடைய ரெண்டாவது வீடியோ. எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் லைன் நின்று நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். அதை போட்டிருப்போம், பார்க்காதவங்க அதையும் பாருங்கள். ஓகே மக்களே, வாங்க அப்படியே டிஜிட்டலாக மேல்மலையனூர் அங்காளம்மன் அப்படியே போய் தரிசிக்கலாம். அப்படியே பாருங்க, பார்க்கிங்கில் இறங்கியாச்சு. ஓரளவுக்கு கூட்டமாக தான் இருக்குது. பட்டு வருஷ வருஷத்தை விட இன்றைக்கி இந்த டைம் பரவாயில்ல அங்காளம்மன் கோயிலில் மட்டும். ஏன்னா போன வருஷம்லாம் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. மழை ஈரத்தில் ரொம்ப ர ரஷ்ஷாகவும் இருந்தனால போன டைம் வந்து சாமி பார்க்காமயே போயிட்டோம். இந்த டைம் வந்து கண்டிப்பாக நம்ம அங்காளம்மன் தரிசிச்சே ஆகணும். நம்ம குலதெய்வமும் அங்காளம்மன் தான். ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம கோயில் பக்கத்துலேயே நம்ம பார்க்கிங் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே என்ட்ரன்ஸில் பாருங்கள், நிறைய கடைகள் இருக்குது. சாமி பூஜை சாமான கடைகள், அப்புறம் வந்து சாமியோடைய அந்த சேலைகள், அப்புறம் இந்த மாலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா இருக்குது. அதே மாதிரி அங்கே பார்த்திங்கன்னா பெரியாயி அம்மன் இருக்காங்க. ஓகே, அப்படியே வாங்க, நம்ம அப்படியே வந்து போய் உள்ளே போய் அம்மனை தரிசிக்கலாம். இதுதான் வந்து பொது தரிசனத்துக்கான வழி. போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, பொது தரிசனத்துக்கு செல்லும் வழி அப்படின்னு. ஓகே மக்கள், அப்படியே வந்து நம்ம கோயில் உள்ளே போகிற வழியில் மேலே சுவற்று மேலே பார்த்தீங்கன்னா அம்மனுடைய சிலை, நாகம் குடைபிடிக்க கையில் பார்த்தீங்கன்னா பம்பை அப்புறம் சூலாயுதத்தோட அம்மனுடைய சிலை இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய உற்சவர் சிலை. கருவறையில் அம்மன் இதே மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் கருவறையில் வந்து எப்பயுமே வீடியோ எடுக்கவும் முடியாது, எடுக்கவும் கூடாது, நம்ம எடுக்கவும் மாட்டோம். ஓகே, நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பு தரிசனமான நூறுரூவா கட்டண தரிசனத்துக்கு நம்ம லைன் நின்னாச்சு. நூறுரூவா தரிசனத்துலேயே பார்த்தீங்கன்னா கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. அந்த பக்கம் தெரியுது தான் வந்து பொது தரிசனத்தோடைய லைனு. ஓகே மக்களே, நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரீச் ஆகும். ஆல்ரெடி ஃப்ரெண்ட்ஸ், நூறுரூவா சிறப்பு தரிசனத்தில் ஒரு ஒன்றே கால் மணி நேரம் லைன் நின்று சிறப்பான முறையில் அங்காள பரமேஸ்வரி தாயை வந்து தரிசனம் பண்ணியாச்சு. நல்லா சூப்பராக வந்து நீட்டாக நம்ம பார்த்தாச்சு. ஓகே, அப்படியே வாங்க, நம்ம போகும்போது பேக் வாசல் வழியாக போயிருந்தோம், அதனால் உங்களுக்கு ஃப்ரண்ட் வாசல் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே மக்கள்ஸ், இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸு. முன்னாடியே போட்டிருக்கு பாருங்கள், அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா. ஓகே, இது வழியாக வந்து நம்ம உள்ளே அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போய்க்கலாம். ஓகே, இது வந்து அம்மனுடைய மண்டபம், தாலாட்டு மண்டபம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த மண்டபம். இந்த தேரோட்ட ஃபங்க்ஷன் அதெல்லாமே நடக்கும் இந்த இடத்துல. சூப்பராக இருக்குது. ஓகே, இங்கே ஒரு கோவில் இருக்குது, வாங்க சாமி தரிசனம் பண்ணுவோம்.
இந்த இது வந்து அம்மனுடைய அங்காளம்மனுடைய தாலாட்டு மண்டபம். ஓகேங்களா? ஊஞ்சல் சேவை அந்த மாதிரி சேவைகள் பூஜைகள்லாம் நடக்கும்ல அந்த இடம். ஓகேங்க, அப்படியே வாங்க நம்ம அப்படியே நம்ம நம்ம பஸ்ஸை நோக்கி போகலாம். நல்லா கூட்டம், ஏன்னா ஓம் சக்தி சீசன், அதனால் கூட்டம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இப்போ நம்ம முக்கால்வாசி எல்லா கோவில்லையுமே பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கு பேசிக்காகவே ரொம்ப கூட்டமாக இருக்குது. ஏன்னா லீவ் டேஸில் ஹாலிடேஸில் வந்திருக்கனால எல்லா கோயில்லையுமே மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அந்த மாதிரி சொல்கிறதுனால இந்த மாதிரி வந்து நம்ம சிறப்பு தரிசனத்தில் போகிறது தான் வந்து கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம அடுத்தடுத்த கோவில் பார்க்கணுங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம சிறப்பு தரிசனத்தில் போனோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு அடுத்தடுத்த கோவில் பார்க்குறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்க. இல்லை நீங்கள் வந்து இப்போ அங்காளம்மன் கோயிலோடு மட்டும் பார்த்துட்டு போகிற மாதிரி அப்படின்னா நீங்கள் பொது பொது தரிசனத்துலேயே பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்து நீ மேல்மருவத்தூர் போகணும், அப்புறம் அடுத்தடுத்த லொக்கேஷன் போகணுங்கிறனால டக்கு டக்குன்னு நம்ம சாமியை பார்த்துட்டு கிளம்புறோம். இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட டாய்ஸ் கடையெல்லாம் இருக்குது. பாருங்க, இதான் பொது தரிசன கூட்டம். அப்படியே இருந்து இப்படியே தான் இருக்குது, கூட்டம் ஃபுல்லாகவே தான் இருக்குது. அப்புறம் இங்கே ஹேண்ட்பேக்ஸு, அப்புறம் இந்த மாதிரி பாசி வளையல்ஸ், இந்த மாதிரி டாய்ஸ் கடைகள், ஃபோட்டோஸ் எல்லாமே இங்கே நிறையா இருக்குது. ஓகே மக்களே, வாங்க அப்படியே வந்து பெரியாயி அம்மன் அம்மனையை பார்த்திங்கன்னா நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே போயிடலாம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நிறைய அந்த பரிகாரங்கள், சில பூஜைகள் அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அந்த பக்கம் பாருங்கள் நடந்துகிட்ருக்கு. ஓகே, அது பாட்டுக்கு அப்படியே நடக்கட்டும். ஓகே வாங்க நம்ம அப்படியே வந்து பெரியாயி அம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பலாம். நீங்களும் வந்து டிஜிட்டலாக தரிசனம் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து தரிசனம் பார்த்துட்டு நம்ம வண்டிக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம டீமில் பாருங்கள் எல்லாம் சேர்ந்து தக்காளி சாப்பாடு செஞ்சுட்ருக்காங்க மதியானம் லஞ்சுக்காக. வாங்க அப்படியே வீடியோவில் பார்க்கலாம். அப்படியே நம்ம குரூப்பில் தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கிற இந்த டைமில் பக்கத்தில் பாருங்கள் சமையல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணுவாங்களாட்டு இருக்கு. நம்மளும் சோயா பீன்ஸ் எல்லாமே போட்டு தக்காளி சாப்பாடு ரெடி பண்ணுறோம். தெளிவாக தெரியுதாங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் ஜாலியாக பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஜாலியாக ஃபேமிலியோடு வெளியே போய் இந்த மாதிரி குக்கிங்லாம் செஞ்சு சாப்பிட்றது உண்மையாகவே செம்ம என்ஜாய்மெண்ட்டு தான். அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி வெளியே போய் குக்கிங்லாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் அந்த வாய்ப்பு ஜாலியாக நீங்கள் என்ஜாய் பண்ணுற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மக்கள் அப்படியே வாங்க, அவங்க அப்படியே வந்து சமையல் செய்யட்டும், தக்காளி சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிக்கட்டும். அது வரைக்கும் இங்கே ஒரு ஃபேமஸ் இருக்குது. அதாவது மலையனூர் வந்தாலே மண்ணு சட்டியும் கருவாடும் வாங்கணுமாமா. அதனால் நிறைய கடைகள் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்ட்ரன்ஸ்லேயே கருவாடு கடை.
கருவாடு, அப்புறம் இந்த ஈய பாத்திரங்கள் அந்த இதெல்லாம் நிறையா இருக்குது. அப்புறம் இங்கே வந்து ஃபேமஸ்னால் இந்த மண்ணு சட்டியும் கருவாடும் வாங்கிட்டு போனால் ரொம்ப ஃபேமஸ் ஆமாம் மலையனூர் கோயிலுக்கு வந்தாலே. ஓகே, இங்கே பாருங்களா மண் சட்டி கடை வந்துச்சு.
வாங்கிட்டு போகணும், வாங்குறோம் அப்படிங்கிறது கட்டாயம்லாம் இல்லை, இங்கே வாங்கிட்டு போனால் நல்லது அப்படிங்கிறது சொல்கிறாங்க.
ஆஹா, மண் சட்டி கடலே வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக பாருங்கள். மண்பானை அழகழகாக சின்ன சின்ன அழகாக அந்த சொப்பு அப்படிம்பாங்களே அது, குழம்பு வைக்கிறது, ஏகப்பட்ட டிசைனில் வச்சுருக்காங்க. மண் இந்த மண் பாண்ட கலைஞர்கள் வந்துன்னா சூப்பர் சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். உண்டியல், விளக்கு, அப்புறம் வடச்சட்டி, சூப்பருங்க. மண்பானையில் குக்கர் மட்டும்தான் வரல, மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க நம்ம மண்பானை கலைஞர்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச, அதாவது நம்ம பாட்டி நம்ம ஃபேமிலிஸில் எல்லாம் சேர்ந்து செஞ்ச தக்காளி சாப்பாடு லெமன் ஊறுகாய் வேறு லெவலில் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம ஃபேமிலிஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அங்கங்கே உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. சூப்பரான ஒரு மூமெண்ட்டு. ஓகே, நானும் அப்படியே வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு சாப்பிட்றேன். சாப்பாடு செம்மையாக இருக்குது. ஓகே மக்களே, இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில்.